இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக இருக்காது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருக்கும் நிலையில் அதற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் ஆற்றிய எதிர்வினையை தற்போது பார்க்கலாம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த உண்மையான தலைவர் கைக்கு வர வேண்டுமோ அந்த உண்மையான தலைவருடைய கைக்கு அது வரத்தான் போகிறது. அதுவரை கத்தலாம், கூச்சல் போடலாம், முன்னாள் அமைச்சர்கள் பத்து பேர்த்த வச்சுக்கிட்டு பிரஸ் மீட் போட்டு திட்டலாம். ஆனா தொண்டர்கள் தெளிவாக இருக்கின்றார்கள்.
ஒரு கட்சி யாருடைய தலைமையில் இயங்கும், யார் கைக்கு செல்லும் என்பதை அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் தான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர அண்ணாமலை வந்து ஒரு அண்ணாவி அல்ல. என்ன நடந்தது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிஜேபி யோடு நாங்கள் கூட்டணி அமைக்காமல் இருந்தால் இன்றைக்கு நாங்கள் ஆட்சியில் இருந்திருப்போம். இதுதான் நிதர்சனமான உண்மை. அதை காலம் கடந்து நாங்கள் எடுத்து இப்போ முடிவாக எடுத்திருக்கின்றோம். தேர்தலுக்கு பிறகு நான் சொல்கிறேன், அண்ணாமலை காணாமல் போய்விடுவார். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அண்ணாமலை என்று ஒருவர் இருந்தார் என்ற செய்தி வருமே தவிர அண்ணாமலை இருக்க மாட்டார்.
அண்ணாமலை என்னங்க ஜோசியரா? நான் கேட்கிறேன், அவர் என்ன விஸ்வாமித்திரா? எங்க கட்சி அழிஞ்சு போகுது. விஸ்வாமித்திரருக்கு தான் அந்த சக்தி இருக்குன்னு. அண்ணாமலை திடீர்னு அண்ணாமலை வந்து மத்தியில் அமைச்சர், மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதாவுடைய தலைவராக நியமிக்கப்பட்ட பிறகுதான் அவரை பற்றி தெரியும். அவருக்கு அரசியலே தெரியாது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக இருக்காது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தேனியில் உள்ள பங்களாமேடு பகுதியில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை ஆதரித்து அண்ணாமலை பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசியவர், அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி ஒப்பந்ததாரர்களுக்கு தாரை வார்த்து விட்டதாக விமர்சித்தார். இந்த தேர்தலுக்கு பிறகு அதிமுக தொண்டர்கள் உண்மையான தலைவரின் பின்னால் வருவார்கள் என்றும் கூறியுள்ளார். கச்சத்தீவை கண்டிப்பாக மீட்டெடுப்போம் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை ஆதரித்து அண்ணாமலை பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசியவர், கச்சத்தீவை இலவசமாக கொடுத்தது காங்கிரசும் திமுகவும் தான் என்றார். தேர்தல் முடிவுக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வத்தின் விஸ்வரூபம் தெரியவரும் என்றும் அண்ணாமலை கூறியுள்ளார்.
இன்னைக்கு இந்த டாக்குமெண்ட் வந்ததுக்கு அப்புறம் திமுக காரன் கப்புச்சிப்புன்னு ஆயிட்டான். ஏன்னா அவர்களுக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய மீனவ சொந்தங்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மீனவ இனத்திற்கே துரோகம் செய்திருக்கின்றார்கள் என்றால் அது கலைஞர் கருணாநிதியும் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நாங்க ஒரு படி முன்னாடி போய் சொல்றோங்க ஐயா, அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அவங்களோட வச்சுக்கிட்டு நாங்க சொல்றோம், கச்சத்தீவை உறுதியாக மீட்டெடுப்போம். அதுல எந்த மாற்று கருத்து யாருக்கு வேண்டாங்க.